சரண்யா,
சொல்லுங்க.
ரொம்ப தலைவலிக்குது, ஒரு காஃபி போட்டு தரியா?
ம் சரி. நான் கேட்டது வாங்கிட்டு வந்தீங்களா?
என்னது?
அப்ப நான் என்ன கேட்டேன்னு கூட மறந்துட்டீங்கல்ல? உங்ககிட்ட ஆசையா ஒண்ணு கேட்டா வாங்கிட்டு வர மாட்டீங்களா?
ஏய், ஆஃபீஸ் ப்ரெஷரில் சுத்தமாக மறந்துட்டேன்டி. நீ என்ன கேட்டேன்னு சொல்லு, இப்போ போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எப்ப சாமி, நான் ஒன்னும் கேட்கல, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. சபரி, பேங்க்ல 50,000 எடுத்துட்டு வர சொன்னேன்ல, எடுத்தியா?
ஐயோ,
என்னாச்சு, எடுக்கலையா?
இல்லை சரண்யா, பணம் எடுத்தேன், ஆனால் அதை எங்கே வச்சேங்கிறத மறந்துட்டேன்.
என்ன சபரி, எல்லா விஷயத்தையும் தான் மறக்கிற, பணம் மேட்டர்ல கூட கரெக்டா இருக்க மாட்டியா? ஷோ,
சரண்யா ஒரு நிமிஷம் இரு.
என்ன
இல்லை, பணத்தை நேற்று நைட்டு பைக் கவர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், அதான் எடுக்கலான்னு போனேன்.
இருக்கா?
ஆ இருக்கு சரண்யா.
என்ன சபரி இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருக்க? சின்ன சின்ன விஷயத்தை தான் மறக்கிறேன்னு பார்த்தா பண விஷயத்துல கூட கேர்லெஸ்ஸா இருப்பியா? நம்ம இருக்கிற நிலைமைக்கு இவ்ளோ காசு சம்பாதிக்க முடியுமா? இப்ப பைக்ல இருக்க சரி ஃப்ரீயா விட்டுடலாம், ஆனா அந்த பைக்ல இருக்க பணம் காணாம போயிருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம்? உன்னோட இந்த மறதினால எனக்கும் தான் அஃபெக்ட் ஆகுது. எத்தனை வாட்டி உன்னை டாக்டர் கிட்ட போய் பாருன்னு சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சா நான் உன்னை கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன். இப்படி டெய்லி இந்த பைத்தியத்துக்கிட்ட அனுபவிக்கிறேன் பாத்தியா?
போதும் சரண்யா, இதுக்கு மேலே எதுவும் பேசாத. இதுக்கு மேலே ஏதாச்சும் பேசுன சத்தியமா என்னால் தாங்க முடியாது. என்னென்ன பண்ண சொல்ற? ஆஃபீஸில் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அப்பப்போ ஏதாச்சும் நான் மறந்துடுறேன். ஆனால் நீ அந்த டைம்ல என்னை திட்டுறிய தவிர ஒரு தடவை என்கிட்ட கைண்டாக பேசியிருப்பியா? ஆஃபீஸில் அவ்வளோ ப்ரெஷரு, வீட்டுக்கு வந்தால் எப்போ பார்த்தாலும் சண்டை, இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கிறதுனால மென்டல் ஹெல்த் ஸ்டேபிளாகவே இல்லடி. அதனால அப்பப்போ ஏதாச்சும் ஒரு விஷயத்த மறந்துடுறேன். அந்த டைம்ல நீ என்னை கேர் பண்ணாம என்னைய பைத்தியம் அது இது சொல்லி இன்னும் கஷ்டப்படுத்திட்டு தாண்டி இருக்க. ஒருவேளை நீ என்கிட்ட கைண்டா லவ்வோட இருந்திருந்தா என் மென்டல் ஹெல்த் ஸ்டேபிளா இருந்து நான் எதையும் மறக்காம இருந்திருப்பேன் போல.
சாரி சபரி, ஆஃபீஸில் எவ்வளோ ப்ரெஷரில் வேலை செஞ்சுட்டு நீ வீட்டுக்கு வந்திருப்ப. நான் உன்னை கூல் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் நானும் உன்கிட்ட எல்லாத்துக்கும் சண்டை போட்டேன். அன்னைக்கு நீ காஃபி கேட்டு கூட போட்டு தராமல் எதேதோ பேசிட்டேன். ஆஃபீஸ்லேயும் உனக்கு ப்ரெஷர், வீட்லேயும் நான் அடிக்கடி உங்ககிட்ட சண்டை போட்டு உன் நிம்மதியை தொலைக்க நானே காரணமாயிட்டேன். இனிமே உன் மென்டல் ஹெல்த்தை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்க நான் ட்ரை பண்ணுறேன்.
ம் சரி.